அனைவருக்கும் வணக்கம். கோகுலாஷ்டமி 2025 எப்போது வருகின்றது, எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், ஒரு பைசா கூட செலவில்லாமல் நம்ம எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட கிருஷ்ணர் படம் இருக்குதுன்னா போதும். எளிமையாக சின்ன படமோ அல்லது சின்ன சிலை இருக்குதுன்னா கூட நீங்கள் வச்சுக்கோங்க. பித்தாளை சிலை இருக்குது அப்படின்னா அபிஷேகம் செய்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் படம் இருக்குன்னா படத்தை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துகிட்டு சந்தன குங்குமம் வச்சுக்கோங்க. நம்ம பூ வாங்கணும் அப்படின்னா நிறைய நமக்கு செலவாகும். கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தி பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருக்கு ஒரே ஒரு துளசியில் வச்சா போதும், அந்த பூஜை பார்த்தீங்கன்னா முழுமை பெறும். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது தான் கோகுலாஷ்டமி வழிபாடு. நீங்கள் எல்லார் வீட்டில் கட்டாயமாக துளசி இருக்கும். துளசியை பறித்து வச்சுக்கோங்க. பறித்து நீங்கள் மாலையாக கட்டி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் இதை மட்டும் நீங்கள் பயன்படுத்தி ஒரு விளக்கு ஏற்றி வைத்து நீங்கள் அவல் இருக்குது பார்த்தீங்களா, அவல் நெய்வேத்தியம் பண்ணலாம். கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்தது வெண்ணெய். வெண்ணெய் நீங்களே ரெடி பண்ணி கூட நீங்கள் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம கடைகளில் கூட வாங்கிக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறத வாங்கி வைத்து வழிபாடு செய்யுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு டம்ளர் பால் கூட நீங்கள் வைக்கலாம். பால் சம்மந்தப்பட்ட பொருள் நெய்வேத்தியம் பண்ணி வழிபாடு செய்யணும். இப்போ கிருஷ்ணருக்கு எந்த நேரத்தில் வழிபாடு செய்யணும் அப்படின்னா மாலை நேரத்தில் வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமாக இருக்கும். கோகுலாஷ்டமி என்னைக்கு வருது அப்படின்னா வருகின்ற சனிக்கிழமை, ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வருது. சனிக்கிழமை தினத்தன்று ஆடி 31 மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் குழந்தைங்களுக்கு, உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு கிருஷ்ணர் வேஷமோ அல்லது பெண் குழந்தையாக இருக்கிறாங்க அப்படின்னா ராதே வேஷமோ போட்டு நீங்கள் அவங்களுக்கு பச்சரிசி மாவை கொஞ்சம் கலந்து வச்சு நம்ம வீட்டில், அதாவது மெயின் கேட்டில் இருந்து நம்ம பூஜை அறை வரை பார்த்தீங்கன்னா பாதம் போட்டு விடணும். குழந்தைங்க காலில் பச்சரிசி மாவை வச்சு, அதாவது நம்ம ஒரு தட்டில் பிளேட்டில் பச்சரிசி மாவை தண்ணியில் கரைச்சிட்டு டிப் பண்ணி டிப் பண்ணி நம்ம வைக்கலாம். சின்ன குழந்தையாக இருக்கிறாங்க அப்படின்னா. இப்போ பெரிய குழந்தையாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க விருப்பம் இருந்தால் அவங்கள வைக்க சொல்லலாம். அப்படி இல்லைன்னா நம்மளே கைகளை வச்சு பாதம் போட்டு வரைஞ்சி அந்த பாதத்தில் சந்தன குங்குமம் வச்சு கொஞ்சோண்டி துளசி இலையோ அல்லது பூவோ வைத்து நீங்கள் பூஜை அறை வரைய வைத்தா போதும். ரொம்ப எளிமையானதான் இவருடைய வழிபாடு. கிருஷ்ணருடைய வழிபாடு பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையான வழிபாடு. நமக்கு செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடு. குழந்தை இல்லாதவருக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடு தான் இந்த வழிபாடு. அதாவது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் பார்த்தீங்கன்னா அஷ்டமி திதியில் பிறந்திருக்கிறார். மகாவிஷ்ணுவோட அவதாரத்தில் கிருஷ்ண அவதாரம் பார்த்தீங்கன்னா அஷ்டமி திதியில் வரும். இது பொதுவாக ஆவணி மாதத்தில் தான் நமக்கு வரும். இப்போ நமக்கு ஆடி கடைசியில் வந்திருக்குது.
நமக்கு மிக மிக சிறப்பான நாள் எதுன்னு கேட்டோம் அப்படின்னா அஷ்டமியில் வருகின்ற இந்த கோகுலாஷ்டமி தான். வருடத்தில் ஒரு முறை நம்ம வரும். இதை வந்து எல்லோருமே சிறப்பாக கொண்டாடணும். இப்போ முடியாதவர்கள் கூட எளிமையாக துளசி இலை வைத்து நீங்கள் கொண்டாடினாலே போதும். எத்தனையோ பொருள் நம்ம தங்கத்தில் வைரத்தில் வச்சு நம்ம வழிபாடு செஞ்சால் கூட கிருஷ்ணருக்கு பார்த்தீங்கன்னா துளசி இலைன்னா அவ்வளோ விருப்பமானது. அதனால் துளசி இலை வைத்து ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றி வைத்து மனமுருகி பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னா கிருஷ்ணர் உங்கள் இல்லத்திற்கு வருவார். இப்போ குழந்தை பாக்கியம் வேண்டும்னு நினைப்பவர்கள் நிச்சயமாக வழிபாடு செய்யுங்க. குழந்தை பாக்கியம் அடுத்த வருடத்திற்குள் உங்கள் கையில் கிருஷ்ணர் இருப்பாங்க. அந்த குழந்தைக்கு நீங்கள் கிருஷ்ணர் வேஷம் போட்டு கொண்டாடுங்க. எல்லோருமே ஒரு நம்ம சின்ன குழந்தை பிறந்த குழந்தைக்கு, ஒரு 6 மாத குழந்தைக்கு, 1 வயசு குழந்தைக்கு தான் கொண்டாடணும் அப்படி இல்லை. அவங்க வந்து எவ்வளோ நாள் விருப்பப்படுறாங்களோ, ஒரு 10 வயசு ஆகுதா, ஒரு 7-8 வயசு ஆகுதா கொண்டாடுங்க. அவங்க பிள்ளைங்க விருப்பப்பட்டாங்கன்னா நீங்கள் கொண்டாடணும். இப்போ பசங்க பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களாக இருக்கட்டும், பொண்ணுங்களாக இருக்கட்டும், நம் விருப்பம் இருக்கும் வரை அவங்களுக்கு வந்து கிருஷ்ணர் வேடம் போட்டு, ராதை வேடம் போட்டு நம்ம வந்து இந்த கிருஷ்ண ஜெயந்தியை வந்து சிறப்பாக கொண்டாடணும். வீட்டில் வந்து வருடம் ஒரு முறை தான் நம்ம கிருஷ்ணருக்காக பூஜை பண்ணுவோம். கிருஷ்ணருக்காக நம்ம வழிபாடு செய்கிறது கோகுலாஷ்டமி அன்று மட்டும்தான். நம்ம எத்தனையோ நம்ம கிருஷ்ணர் படம் இருந்தாலும், கிருஷ்ணருக்குன்னு சிறப்பான பூஜை நாட்கள் இருந்தாலும், ஆனால் எல்லோருமே முக்கியமாக கொண்டாடுகின்ற ஒரே நாள் வந்து கிருஷ்ணன் ஜெயந்தி அன்று மட்டும்தான். அதனால் இந்த நாளை நம்ம வழிபாடு செய்யும்போது எல்லோருடைய வீட்டுக்குமே கிருஷ்ணர் போவார் வருவார் அப்படிங்கிறது ஐதீகமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்குது. அதனால் இந்த நாளை வந்து மிஸ் பண்ணிடவே கூடாது. நம்ம மாலை சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து கிருஷ்ணர் வேடம் போட்டு நம்ம கொண்டாடணும், நிச்சயமாக கொண்டாடணும். அடுத்து முக்கியமாக இப்போ இல்லை எங்களுக்கு குழந்தையே இல்லைன்னா கவலையே படக்கூடாது. உங்கள் கிருஷ்ணரே உங்கள் குழந்தையாக நினச்சி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அடுத்து கிருஷ்ணர் உங்கள் இல்லத்திற்கு ஒரு வருடத்துக்குள்ளே அவர் வருவார். அதனால் எதுவுமே நம்பிக்கையோடு நம்ம வழிபாடு செய்யும்போது எல்லாமே நல்லதே நடக்கும். இப்போ நெய்வேத்தியம் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா முக்கியமாக நம்ம வைக்க வேண்டியது வெண்ணெய். கிருஷ்ணர் வெண்ணெயை தான் திருடி தின்பார் அப்படிங்கிறது நம்ம கதையில் சொல்லப்பட்டிருக்குது இல்லையா? அதனால் வெண்ணெய் வைக்கணும். பால் சம்மந்தப்பட்ட பொருள் நம்ம நெய்வேத்தியம் பண்ணுவது ரொம்ப நல்லது. பால், தயிர், அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய், இந்த மாதிரி நம்ம பால் சம்மந்தப்பட்ட பொருள், அப்புறம் வந்து லட்டு, இந்த மாதிரி இனிப்பு வகையானது, பால் பாயாசம், இதெல்லாம் கிருஷ்ணருக்கு வைத்து நம்ம வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பதிவு ரொம்ப எளிமையாக தான் நான் சொல்லியிருக்கிறேன். எளிமையாக வழிபாடு செய்யுங்க. கிருஷ்ணனோட ஆசீர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.